அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாட வேளையில நாம் ஆறாம் வேற்றுமை குறித்து விரிவாக அறிந்து கொண்டோம். இன்றைய நம் பாட வேளையில ஏழாம் வேற்றுமை குறித்து விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள்.
ஏழாம் வேற்றுமையை இடவேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்றத பார்ப்போம். ஏழாம் வேற்றுமை உருபுகளின் எண்ணிக்கை இருபத்தெட்டு. ஏழாம் வேற்றுமை உருபு நம்ம கண் என்பது மட்டும்தான் பார்த்தோம். இந்த கண்ணோடு சேர்ந்து மொத்தம் இருபத்தி எட்டு வேற்றுமை உருபுகள் இருக்கு ஏழாம் வேற்றுமைக்கு. இவை தம்மையேற்ற பெயர் சொற்களை இடப்பொருளில் வேறுபடுத்தி காட்டும். சரியா? இடப்பொருளில் வேறுபடுத்தி காட்டுவதனால தான் இந்த ஏழாம் வேற்றுமையை இடவேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஏழாம் வேற்றுமை உருபுகள் இருபத்தி எட்டும் எந்த பெயரோடு சேருதோ அந்த பெயரை இடப்பொருளாக வேறுபடுத்தி காட்டும். எடுத்துக்காட்டு பாருங்க. வந்தவர் கண் கல்வி பயின்றேன். கல்வி எங்கு பயின்றேன்? கல்வி வந்தவரிட இடத்தில் பயின்றேன். அதாவது வந்தவரிடம் இருந்து நான் கல்வியை கற்றேன். அப்ப இங்க கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபு வந்தவர் என்னும் வினையாலனையும் பெயரோடு சேர்ந்து இந்த வந்தவர் என்னும் வினையாலனையும் பெயரை இடப்பொருளில் வேறுபடுத்தி காட்டியிருக்கு. சரியா? ஆதலால் இந்த இடத்துல என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பெயர் வந்து வினையாலனையும் பெயர் இடப்பொருளில் வந்திருக்கு. இடப்பெயருக்கும் இடப்பொருளுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, இடப்பெயர்னா நமக்கு என்னன்னு தெரியும். அறுவகை பெயர் சொற்கள்ல இரண்டாவது வகைனா இடப்பெயர். ஒரு இடத்தை குறிக்கும் பெயர் இடப்பெயர் ஆகும். இடப்பெயருக்கு வந்து எடுத்துக்காட்டு பாருங்க, பூங்கான்னு கொடுத்திருக்காங்க. இடப்பொருள் அப்படின்னு என்னன்னு பாருங்க. பெயர் சொற்கள் அது சார்ந்திருக்கும் இடமே, பெயர் சொற்கள் அது சார்ந்திருக்கும் நிலையே இடப்பொருள் ஆகும். பெயர் சொற்கள் என்ன வகையினாலும் இருக்கலாம். அந்த பெயர் சொல் எந்த நிலையில இருக்கு, இல்ல எந்த இடத்துல இருக்கு, அந்த இடத்தை குறிக்கும் பொருள்ல வரும்தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இடப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடப்பொருள்ல தான் ஏழாம் வேற்றுமை உருபுகள் பயின்று வரும். சரியா? எடுத்துக்காட்டு பாருங்க. பூங்காக்கண் உள்ள குளம். குளம் என்பது பெயர் சொல். என்ன பெயர் சொல் அப்படின்னு பார்த்தோம்னா இடப்பெயர். சரியா? இடப்பெயர்ல வரும் குளம். இப்ப இந்த குளம் எங்கு உள்ளது? குளம் பூங்காவின் இடத்தில் உள்ளது. பூங்காவின் அருகிலோ தொலைவிலோ இல்ல பூங்காவிற்குள்ளோ என்னது இந்த குளம் இருக்கு. அப்ப இந்த பூங்கா என்னும் பெயரோடு இந்த கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபு சேர்ந்து இந்த பெயரை என்னவாக மாற்றி காட்டுது? இந்த பெயர் சொல்லை இடப்பொருளாக வேறுபடுத்தி காட்டியிருக்கு. பூங்கா அப்படின்றது இடப்பெயர் தான். ஆனா அந்த கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபோடு சேர்ந்து அந்த இடப்பெயர் எந்த பொருள்ல வந்திருக்கு அப்படின்னு கேட்டோம்னா இடப்பொருள்ல வந்திருக்கு. சரியா? இந்த எங்கு என்ற கேள்விக்கு இந்த எழுவாய் வந்து பதில் அளித்ததாக வந்தது என்றால் அந்த இடத்துல ஏழாம் வேற்றுமை உருபு வந்திருக்குன்னு பொருள். சரியா? இவ்வாறு பெயர் சொல்லோடு இந்த கண் முதலிய இருபத்தி எட்டு வேற்றுமை உருபுகளும் சேர்ந்து அந்த பெயர் சொல்லை இடப்பொருளில் வேறுபடுத்தி காட்டினால் அதைத்தான் நம்ம ஏழாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். எல்லா இடங்கள்லயுமே வந்து பார்த்தோம்னா ஏழாம் வேற்றுமை உருபுகள் வந்து இடப்பொருளில் தான் வேறுபடுத்தி காட்டும். ஒரு சில இடங்கள்ல வந்து அதை காலப்பொருளிலும் வேறுபடுத்தி காட்டும். எங்கு என்ற கேள்விக்கு எழுவாய் வந்து விடையாக அமைந்ததென்றால் அது இடப்பொருள். அதே வேளையில எப்பொழுது என்ற கேள்விக்கு எழுவாய் வந்து விடையாக அமைந்ததென்றால் அங்க காலப்பொருள் இருக்குன்னு அர்த்தம். அடுத்ததாக ஏழாம் வேற்றுமைக்கான நன்னூல் நூற்பா பார்ப்போம். நன்னூல் முன்னூற்று ஒன்றுல பவனந்தி முனிவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. ஏழன் உருபு கண் ஆதியாகும். பொருள் முதல் ஆறும் ஓரிரு கிழமையின் இடனாய் நிற்றல் இதன் பொருள் என்ப. ஏழாம் வேற்றுமைக்கான உருபுல கண் என்பது ஆதியாகும். ஆதினா இருபத்தி எட்டு வேற்றுமை உருபுகள் சொன்னோம்ல, அதுல அனைத்திற்கும் முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கண். இந்த ஏழாம் வேற்றுமை உருபு எந்தெந்த இடங்கள்ல வரும் அப்படின்னு பார்த்தோம்னா பொருள் முதல் ஆறும், பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர், இந்த ஆறு பெயர்களிலும் ஓரிரு கிழமை, தற்கிழமை, பிரிதின் கிழமை அப்படின்னு இரண்டு இடங்கள். அப்ப முதல்ல இருக்க ஆறு, அடுத்து இருக்க இரண்டு, ஆறு பெருக்கல் ரெண்டு இரண்டு எவ்வளவு? பனிரெண்டு. இந்த பனிரெண்டு இடங்கள்லையும் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் வேற்றுமை உருபுகள் வரும். எந்த பொருள்ல வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இடனாய் நிற்றல் இதன் பொருள் என்ப. இடப்பொருளில் இந்த ஏழாம் வேற்றுமை உருபுகள் பயின்று வரும். ஒரு சில இடங்கள்ல மட்டும் காலப்பொருளையும் வரும். சரியா? எடுத்துக்காட்டுகளோட பார்க்கிறப்ப இன்னும் உங்களுக்கு விரிவாக தெரியும். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில்னு அறுவகை பெயர் சொற்கள் கொடுத்திருக்காங்க. தற்கிழமை, பிரிதின் கிழமைன்னு இருவகை கிழமை பெயர்களும் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொன்றையும் எடுத்துக்காட்டையும் பார்ப்போம். முதல்ல பொருள். மணியிற்கண் இருக்கின்றது ஒளி. ஒளி அப்படின்றது பெயர் சொல். சரியா? மணியிற்கண் இருக்கின்றது ஒளி. ஒளி எங்கு இருக்கிறது? ஒளி மணியின் இடத்தில் இருக்கிறது. அப்ப இந்த மணி என்னும் பொருட்பெயரோடு கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபு சேர்ந்து இந்த ஒளி என்னும் பெயர் சொல்லுக்கு என்னவாக இருக்கிறது? இடப்பொருளில் இருக்கிறது. எனவே இங்கு ஏழாம் வேற்றுமை உருபு பயின்று வந்துள்ளது. மணி வேறு ஒளி வேறுன்னு என்னால பிரிக்க முடியாது. ஏன்னா மணி அடித்தா மட்டும்தான் அந்த ஒளியை நம்மளால கேட்கவும் உணரவும் முடியும்னால இது தற்கிழமை பொருள்ல வந்திருக்கு. அடுத்ததாக பெட்டியின் கண் உள்ளது பணம். பணம் எங்கு உள்ளது? பணம் பெட்டியின் இடத்தில் உள்ளது. அப்ப இந்த பெட்டி என்னும் பொருள் பெயரோடு பொருட்பெயரோடு கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபு ஏற்று இந்த பணத்திற்கு இடப்பொருளாக வந்திருக்கு. சரியா? அந்த எங்குன்ற கேள்விக்கு விடையாக வந்திருக்கிறதுனால இங்க ஏழாம் வேற்றுமை உருபு பயின்று வந்திருக்கு. பெட்டி வேறு பணம் வேறுன்னு என்னால பிரிக்க முடியும்ன்றதுனால பிரிதின் கிழமை கீழ் வந்திருக்கு. அடுத்ததாக இடம். வீட்டின் கண் உள்ளது அறை. சரியா? அறை என்பது பெயர்ச்சொல். இந்த அறை எங்கு இருக்கிறது? அறை வீட்டின் கண் இருக்கிறது, வீட்டின் இடத்தில் இருக்கிறது. அப்ப இந்த வீடுன்ற இடப்பெயரோடு இந்த கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபு சேர்ந்து இந்த அறை என்னும் பெயர் சொல்லுக்கு இடப்பொருளில் வந்திருக்கு. சரியா? வீடு வேறு அறை வேறுன்னு என்னால பிரிக்க முடியாதனால, ஏன்னா வீடு வீடு வீட்டுக்குள்ளதான் என்ன இருக்கும்? அறை இருக்கும். அப்ப அது வேறு இது வேறுன்னு பிரிக்க முடியாதனால இது தற்கிழமையில வந்திருக்கு. அடுத்ததாக பூங்காக்கண் இருக்கிறது குளம். குளம் எங்கிருக்கிறது? குளம் பூங்காவின் இடத்தில் இருக்கிறது. அப்ப இந்த குளம் என்னும் பெயர் சொல்லுக்கு இந்த பூங்கா என்னும் இடப்பெயர் வந்து என்னவாக வந்திருக்கு? இடப்பொருளில் வந்திருக்கு. எவ்வாறு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபை ஏற்று அது இடப்பொருளில் வந்திருக்கு. பூங்கா வேறு குளம் வேறுன்னு என்னால பிரிக்க முடியும்னால இது பிரிதின் கிழமை கீழ் வந்திருக்கு. அடுத்ததாக காலம். பகல் கண் வெப்பம் சுட்டெரிக்கும். எம் என் நேரத்தில், என் நேரத்தில் இல்ல எப்பொழுது, சரியா? எப்பொழுது வெப்பம் சுட்டெரிக்கும்? பகல் நேரத்தில் வெப்பம் சுட்டெரிக்கும். அப்ப இந்த வெப்பம் என்னும் பெயர் சொல்லுக்கு இந்த பகல் என்னும் என்னது காலப்பெயர் வந்து கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபை ஏற்று காலப்பொருளில் வந்திருக்கு. இடப்பொருளில் வந்தாலும் ஏழாம் வேற்றுமை தான். ஒரு சில இடங்கள்ல காலப்பொருளை வந்தாலும் அதை நம்ம ஏழாம் வேற்றுமையாகத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இடத்துல இது என்னவாக வந்திருக்குன்னா காலப்பொருளில் வந்திருக்கு. பகல் வேறு வெப்பம் வேறுன்னு என்னால பிரிக்க முடியாது. ஆதவன் ஒருவன் இருந்தா மட்டும்தான் அந்த வெயிலை நம்ம என்ன பண்ண முடியும், உணர முடியும்னால இது தற்கிழமை கீழ் வந்திருக்கு. அடுத்ததாக வேநீர் கண் மல்லிகை பூக்கும். வேநீர் என்றால் கோடை காலம் என்ற பொருள். இளவெனில் முதுவெனில்னு சொல்லுவோம்ல, அந்த கோடை காலத்துலதான் மல்லிகை பூக்கும்ன்றாங்க. மல்லிகை எப்பொழுது பூக்கும்? மல்லிகை வேநீர் காலத்தில் பூக்கும். அப்ப இந்த மல்லிகை என்னும் பெயர் சொல்லுக்கு இந்த வேனில் என்ற காலப்பெயர் கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபை ஏற்று இந்த மல்லிகை என்னும் பெயர் சொல்லுக்கு என்னவாக வந்திருக்கு? காலப்பொருளாக வந்திருக்கிறதுனால இங்க ஏழாம் வேற்றுமை உருபு பயின்று வந்திருக்கு. வேநீர் காலம் வேறு மல்லிகை வேறு அப்படின்னு பிரிக்க முடியும்னால இது பிரிதின் கிழமை கீழ் வந்திருக்கு. அடுத்ததாக சினை. கையின் கண் உள்ளது விரல். கை வேறு விரல் வேறுன்னு என்னால பிரிக்க முடியாதனால இது தற்கிழமையில வந்திருக்கு. விரல் எங்கு உள்ளது? விரல் கையின் இடத்தில் உள்ளது. அப்ப இந்த விரல் என்னும் பெயர் சொல்லுக்கு இந்த கை என்னும் சினை பெயர் கண் என்னும் ஏழாம் ஏழாம் வேற்றுமை உருபை ஏற்று என்னவாக வந்திருக்கு? இடப்பொருளாக வந்திருக்கு. அடுத்ததாக கிளையின் கண் காக்கை அமர்ந்துள்ளது. காக்கை எங்கு அமர்ந்துள்ளது? காக்கை கிளையின் இடத்தில் அமர்ந்துள்ளது. அப்ப காக்கை என்னும் பெயர் சொல்லுக்கு கிளை என்னும் சினை பெயர் கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபை ஏற்று இந்த காக்கை என்னும் பெயர் சொல்லுக்கு என்னவாக வந்திருக்கு? இடப்பொருளாக வந்திருக்கு. காக்கை வேறு கிளை வேறு அப்படின்னு பிரிக்க முடியும்னால பிரிதின் கிழமை கீழ் வந்திருக்கு. அடுத்ததாக பண்பு. கருப்பின் கண் இருக்கும் அழகு. அழகு என்னும் பெயர் சொல்லுக்கு கருப்பு என்னும் என்னது பண்பு பெயர் என்னவாக வந்திருக்குன்னா இடப்பொருளாக வந்திருக்கு. அழகு எங்கு இருக்கும்? அழகு கருப்பின் இடத்தில் இருக்கும். அப்ப இந்த கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபை ஏற்று இந்த கருப்புன்ற பண்பு பெயர் என்னவாக வந்திருக்கு? இந்த அழகு என்னும் பெயர் சொல்லுக்கு இடனாக வந்திருக்கு. கருப்பு வேறு அழகு வேறுன்னு பிரிக்க முடியாதுன்ற காரணத்தினால இது தற்கிழமை கீழ் வந்திருக்கு. அடுத்ததாக இளமையின் கண் கற்க வேண்டும்.
எப்பொழுது கற்க வேண்டும்? இளமை நேரத்தில், இளமை காலத்தில் கற்க வேண்டும். அப்ப இந்த கற்றல் என்னும் பெயருக்கு, கற்றல் என்பது என்னது? தொழிற்பெயர். அந்த பெயருக்கு இளமை என்னும் பண்பு பெயர் கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபை ஏற்று என்னவாக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா காலப்பொருளில் வந்திருக்கு. சரியா? இளமை வேறு, இளமை காலம் வேறு, கற்றல் வேறுன்னு என்னால பிரிக்க முடியும்னால பிரிதின் கிழமை கீழ் வந்திருக்கு. அடுத்ததாக தொழில். பாடற்கண் உள்ளது சுரம். சுரம் என்றால் ச ரி க ம ப த நீ ச, இந்த எட்டு ஸ்வரங்கள் சொல்றோம்ல, அதைத்தான் சுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சுரம் வேறு பாடல் வேறுன்னு பிரிக்க முடியாது. பாடல்னு ஒண்ணு இருந்தாதான் ஸ்வரம்னு ஒண்ணு இருக்க முடியும். அப்ப ஆதலால் இது வந்து ஆதலால் இது தற்கிழமை பொருள்ல வந்திருக்கு. சரியா? சுரம் எங்கு உள்ளது? சுரம் பாடலின் இடத்தில் உள்ளது. அப்ப இந்த சுரம் என்னும் பெயர் சொல்லுக்கு பாடல் என்னும் தொழிற்பெயர் கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபை ஏற்று இடப்பொருளில் வந்திருக்கு. அடுத்ததாக ஆடற்கண் பாடப்பட்டது பாடல். ஆடல் வேறு பாடல் வேறுன்னு என்னால பிரிக்க முடியும்னால பிரிதின் கிழமை கீழ் வந்திருக்கு. அதே வேளையில பாடல் எப்பொழுது பாடப்பட்டது? பாடல் ஆடல் வேளையில் பாடப்பட்டது. அப்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாடல் என்னும் பெயருக்கு ஆடல் என்னும் என்னது? தொழிற்பெயர் கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபை ஏற்று அந்த எந்த இடத்துல வந்திருக்குன்னா காலப்பொருளில் வந்திருக்கு. அப்போ தன்னை ஏற்ற பெயர் சொல்லை இடப்பொருளிலும் காலப்பொருளிலும் வேறுபடுத்தி காட்டியதென்றால் அதுதான் ஏழாம் வேற்றுமை உருபு. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும். நன்னூல் முன்னூற்று இரண்டுல பவனந்தி முனிவர் வந்து கண்ணோடு சேர்ந்து பிற ஏழாம் வேற்றுமை உருபுகள் குறித்திருக்கார். மொத்தம் இருபத்தி எட்டு. அந்த இருபத்தி எட்டு என்னென்ன என்பது குறித்து இந்த நன்னூல் முன்னூற்று இரண்டுல பவனந்தி முனிவர் சொல்றாரு. கண், கால், இடை, கடை, தலை, வாய், திசை, வயின், முன், சார், வலம், இடம், மேல், கீழ், புடை, முதல், பெண், பாடு, அழை, தேன், உழை, வழி, உழி, உளி, உள், அகம், புறம், இல், இடப்பொருள் உருபே. சரியா? மொத்தம் நான் மேல எண் எண்கள்ல கொடுத்திருக்கேன் பாருங்க. கண்ணில் தொடங்கி இல்லோடு முடிகிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் வேற்றுமை உருபுகள் இருபத்தி எட்டு உருபுகள். இவை அனைத்தும் எந்த பொருள்ல வரும் சொல்லியிருக்காரு? இடப்பொருளில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு சிலவற்றிற்கு மட்டும் நம்ம எடுத்துக்காட்டுகள் பார்ப்போம். அவனுக்கு என் மேல் வெறுப்பு. வெறுப்பு எங்கு உள்ளது? வெறுப்பு என் மேல் உள்ளது. அப்ப இந்த மேல் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபு இந்த என் என்னும் பதிலிடு பெயரோடு சேர்ந்து இதை என்னவாக வேறுபடுத்தி காட்டுது? இந்த வெறுப்பிற்கு இடப்பொருளில் வேறுபடுத்தி காட்டுது. சரியா? மேல். அடுத்தது புத்தகம் நாற்காலி கீழ் உள்ளது. புத்தகம் எங்கு உள்ளது? புத்தகம் நாற்காலி கீழ் உள்ளது. அப்ப நாற்காலி என்னும் பெயரோடு கீழ் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபு சேர்ந்து இந்த புத்தகம் என்னும் பெயருக்கு என்னவாக வந்திருக்கு? இடப்பொருளாக வந்திருக்கு. அடுத்ததாக புயலுக்கு பின் அமைதி. எப்பொழுது அமைதி?
புயலுக்கு பின் அமைதி. அப்ப இந்த பின் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபு அந்த புயலோடு சேர்ந்து, புயல் என்னும் பெயரோடு சேர்ந்து அந்த அமைதி என்னும் பெயருக்கு என்னவாக வந்திருக்கு? காலப்பொருளில் வந்திருக்கிறதுனால இங்கே ஏழாம் வேற்றுமை உருபு பயின்று வந்திருக்கு. அடுத்ததாக வீட்டினுள் மழை பெய்தது. மழை எங்கு பெய்தது? மழை வீட்டினுள் பெய்தது. அப்ப இந்த வீடு என்ற பெயரோடு, வீடு என்ற பெயரோடு இந்த உள் என்னும் வேற்றுமை உருபு ஏற்று, என்ன வேற்றுமை? ஏழாம் வேற்றுமை உருபு ஏற்று இந்த மழை என்னும் பெயருக்கு என்னவாக வந்திருக்கு? இடப்பொருளாக வந்திருக்கு. அடுத்ததாக பெட்டியில் பணம் உள்ளது. பணம் எங்கு உள்ளது? பணம் பெட்டியில் உள்ளது. அப்ப இந்த பணம் என்னும் பெயர் சொல்லுக்கு பெட்டி என்னும் பெயர் வந்து இல் என்னும் வேற்றுமை உருபை ஏற்று, என்ன வேற்றுமை? ஏழாம் வேற்றுமை உருபை ஏற்று இது என்னவாக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பணம் என்னும் பெயர் சொல்லுக்கு இடப்பொருளாக வந்திருக்கு. அப்ப இந்த மேல் கீழ், மேல் கீழ், பின் உள் இல் இவை அனைத்தும் பார்த்தோம்னா என்னவாக வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இடப்பொருளாக வரும். இன்றியமையாத ஒரு குறிப்பு என்ன அப்படின்னு பாருங்க. இல் எனும் உருபு ஐந்தாம் வேற்றுமையில் நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது பொருள்களில் வரும். ஆனால் ஏழாம் வேற்றுமையில் இடப்பொருளில் வரும். முந்தன நூற்பா முன்னூற்று இரண்டாவது நூற்பால ஒன்றை நம்ம கவனித்தோம்னா தெரியும். இந்த இல் என்னும் இருபத்தி எட்டாவது வேற்றுமை உருபு இவை பா இது பார்த்தோம்னா ஏழாம் வேற்றுமை உருபு. ஆனா இந்த இல் என்னும் உருபை நம்ம ஐந்தாம் வேற்றுமையிலும் படித்திருக்கோம். ஏன்னா ஐந்தாம் வேற்றுமை உருபு இல் இன் அப்படின்னு இரண்டு படித்தோம். அந்த இல் இன் இவை இரண்டும் பார்த்தோம்னா நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது இந்த நான்கு பொருள்களில் வரும் அப்படின்னு பார்த்தோம். அதே வேளையில இந்த இல் என்பது ஏழாம் வேற்றுமையிலும் வரும். ஆனா ஏழாம் வேற்றுமையில வரப்ப அது என்னவாக வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இடப்பொருளாக வரும். இல்ல சில இடங்கள்ல காலப்பொருளாகவும் வரும். சரியா? பெரும்பாலும் ஏழாம் வேற்றுமைனா இடப்பொருள் என்பதை நினைவுல வைத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு பாருங்க. மாலையிலிருந்து மலரை நீக்கினாள். இந்த இடத்துல பாருங்க, மாலை என்பது எனது பெயர். இங்க இல்லோடு சேர்ந்து அந்த இருந்து என்னும் ஐந்தாம் வேற்றுமை சொல்லுருபும் சேர்ந்து வந்திருக்கு. இல் கூட்டல் இருந்து அப்படின்னு இரண்டும் சேர்ந்து வந்திருக்கு. எந்த பொருள்ல வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் பொருள்ல வந்திருக்கு. அதே வேளையில நன்றாக கவனிங்க, இந்த இடத்துல இல் வந்து நீங்கள் பொருள்ல வந்ததுனால இதை நம்ம என்னவாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஐந்தாம் வேற்றுமை உருபாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. மாலையில் வண்ண மலர்கள் உள்ளன. வண்ண மலர்கள் எங்கு உள்ளன? வண்ண மலர்கள் மாலையில் உள்ளன. அப்ப இந்த மாலை என்னும் பெயரோடு இல் என்னும் வேற்றுமை உருபு ஏற்று இது இந்த வண்ண மலர்கள் என்னும் பெயருக்கு இடப்பொருளாக வந்திருக்கு. ஆதலால் இந்த இடத்துல இல்லை நம்ம என்னவாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? இடப்பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இடப்பொருளாக எடுத்துக்கொண்ட காரணத்தினால் இந்த இடத்துல இல் வந்து ஏழாம் வேற்றுமை உருபாக வந்திருக்கு. சரியா? இந்த தெளிவு உங்களுக்கு இருக்கணும். அடுத்ததாக ஏழாம் வேற்றுமைக்கான சொல்லுருபுகள் சில. ஏழாம் வேற்றுமைக்கு எண்ணற்ற சொல்லுருபுகள் இருக்கு. அதுல ஒரு சிலவற்றை மட்டும் இங்க நம்ம பார்ப்போம். வயல் பக்கம் சென்றான், சாலையோரம் நடந்தான், வீட்டின் நடுவே அமர்ந்தான். எங்கு சென்றான், எங்கு நடந்தான், எங்கு அமர்ந்தான்.
அந்த எங்கு என்ற கேள்விகளுக்கு இவை பதிலாக அமைந்திருக்கு. சரியா? ஆதலால் இந்த இடத்துல எல்லாமே என்னவாக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பெயர்கள் அனைத்தும் இடப்பொருளில் வந்திருக்கு. எவ்வாறு இடப்பொருளில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பக்கம், ஓரம், நடு, இந்த இந்த பக்கம், ஓரம், நடு என்ற சொல்லுருபுகளை ஏற்று இந்த வயல், சாலை, வீடு என்ற பெயர்கள் வந்து என்னவாக வந்திருக்கு? இடப்பொருளில் வந்திருக்கு. அப்ப இந்த பதிவுல ஏழாம் வேற்றுமைனா என்ன, அதற்கான உருபுகள் என்ன, எந்தெந்த பொருள்களில் வரும், அதற்கான சொல்லுருபுகள் குறித்து தெளிவாகவும் விரிவாகவும் அறிந்து கொண்டோம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு
பகிருங்க. உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம Karka Kasadara யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.